அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி மூன்று கொல்லாமை முன்னூத்தி முப்பதாவது குறள். உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிர் உடம்பின் செல்லா தீ வாழ்க்கையவர். பிணி, வறுமை போன்ற துயரத்திற்கு இலக்கானவர்களைக் கண்டு இவர்கள் முற்பிறவியில் உயிர்களை கொன்றிருக்க வேண்டும் என்று அறிஞர்கள் கூறுவர். ஒருவர் இப்பொழுது வறுமை உற்றிருக்கிறார், கொடிய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார், துன்பப்படுகிறார். இது இன்னொரு உயிரை துன்பப்படுத்தி கொலை செய்ததன் வினையால்தான் வந்துள்ளது என அறிவாயாக. கொடுநோய், துர்மரணம், பாபம், வறுமை என எல்லாம் வந்து துன்பப்படுத்தும். ஏனெனில் நீ செய்ததுதான் அது. இம்மை தீங்கு மறுமை தீங்கு இரண்டும் கூறுகிறார். வினையின் விளைவுகளை அறிந்தவர் இதை அறிவர். அருளுடைமை முதல் கொல்லாமை வரை கூறி நீயாக அறிந்து கொண்டு செயல்படு என விளக்குகிறார். துறவிகள் பல விரதங்களை கடைபிடிக்க வேண்டும், நிலையில்லாமையை உணர வேண்டும். கொல்லாமை பற்றி விளக்கி அதை செய்யாதே என்கிறார். முன்னூத்தி இருபத்தி ஒன்பது, முன்னூத்தி முப்பது இந்த இரண்டு குறளினாலும் கொல்வார்க்கு வரும் தீங்கு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.